ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மத்தியானம் போட்டிருந்த வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட், நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய மில்லியனர் இல்லை, உன் மேலே பொறாமப்படுற அளவுக்கெல்லாம் ஒர்த் இல்லை, நீ ஒர்த்தான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி என்னமோ ஒரு பக்தியாக அனுப்பியிருந்தாங்க.
சிறப்பாக நரகங்களை சொல்லி ரூபாய் இருநூத்தி ரூபாய் வழங்கியுள்ளார். ஜோதிஷ்குமார் ஜோதிஷ் ஜோதிஷ்குமார் வெங்கடேஸ்வர என்பவர் முத்துமாரியம்மன் சீரும் சிறப்பாக நரகங்களை சொல்லி ரூபாய் இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
உனக்கெல்லாம் கமெண்ட் பண்ணதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், நீ பேசுனது ஓவராக இருந்துச்சு அதனால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறைய லைக் வேறு.
அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் முத்துமாரி சார்பாக நன்றி சொல்கிறோம்.
நான் வந்து பொதுவான கருத்தை தான் சொன்னேன்.
கவிதா சதீஷ்குமார் சதீஷ்குமாரை சேர்ந்த முத்துமாரியம்மன் சீரும் சிறப்புமாக நரகங்களை சொல்லி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
என் மேலே பொறாமப்படுறாங்க, என் மேலே மட்டும்தான் உலகத்துலேயே பொறாமப்படுறாங்க, நான் தான் பெரிய கோடீஸ்வரி அப்படின்னாலும் நான் சொல்லலை. அப்படி பொறாமப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்க மத்தியில் நீங்கள் வந்து நினைக்கிறத வந்து நீங்கள் நடத்தி காட்டுங்க, நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை செய்யுங்க, யார் சொல்கிறதும் கேட்டு அதை வந்து முடக்கி போட்டுறாதீங்கன்னு தான் சொல்ல வந்தேனே தவிர, என் மேலேயே பொறாமப்படுறாங்க, ஐயோ என் மேலே எல்லாரும் பொறாமப்படுறாங்கன்னு நான் சொல்ல.
சத்திரியை சேர்ந்த கவிதா சதீஷ்குமார் என்பவர் முத்துமாரியம்மன் சீரும் சிறப்பாக நரகங்களை சொல்லி ரூபாய் நூத்தி நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் முத்துமாரி சார்பாக தெரிவிக்கிறோம்.
அதுவும் இல்லாமல் ஒர்த்தே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை.
புளிக்குடியை சேர்ந்த ராமன் விஜயம்மா என்பவர் முத்துமாரியம்மனை சீரும் சிறப்புமாக நரகங்களை சொல்லி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஒர்த்தானவங்க தான், சரியா? காசு இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வேற.
அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் முத்துமாரி சார்பாக தெரிவிக்கிறோம்.
அவங்க எல்லாருமே பிறந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே மனுஷனாக பிறந்தா எல்லாரும் ஒர்த்தானவங்க தான்.
புளிக்குடியை சேர்ந்த ராமன் விஜயம்மா என்பவர் முத்துமாரியம்மனை சீரும் சிறப்புமாக நரகங்களை சொல்லி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
அப்புறம் இன்னொன்று, மில்லியனர் மில்லியனர் அப்படின்னா அம்பானி மேலெல்லாம் பார்த்து யாரும் பொறாமப்படுறதில்ல, அம்பானி பார்த்தெல்லாம் பொறாமப்படுறதில்ல. பக்கத்து வீட்டுக்கார ஏதோ ஒன்று சின்னதாக வாங்கிட்டாவே, சைக்கிள் வாங்கிட்டா கூட பொறாமப்படுவாங்க.
வடசேரியை சேர்ந்த கருப்பசாமி தாத்தா என்பவர் முத்துமாரியம்மனை சீரும் சிறப்புமாக நரகங்களுக்கு சொல்லி ரூபாய் இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
அந்த உலகம் தான் இது. எல்லாம் தெரிஞ்சுதான் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கும் தெரியுது. நீங்கள் வந்து என்னை ஒர்த்து இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ஒர்த்தான ஆள் இல்லை, சரியா? என்னை மில்லியனரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் அவ்வளோ கோடீஸ்வரி இல்லை.
வடசேரியை சேர்ந்த பொன்னிச்சாமி சாம்பா என்பவர் முத்துமாரியம்மனை சீரும் சிறப்புமாக நரகங்களுக்கு சொல்லி ரூபாய் இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
அப்படி இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதனால் நான் ஒன்றும் உங்களை விட தரம் தாழ்ந்து போயிட மாட்டேன்.
அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் முத்துமாரி சார்பாக தெரிவித்துக்.
அதுக்கு லைக் பண்ணவங்க எல்லாமே என் மேலே பொறாமப்படுறவங்களா தான் இருக்கும். அந்த மாதிரி அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறவங்களா தான் இருக்குன்னு எனக்கு அந்த வீடியோ லைக் பண்ணது பார்த்து தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து ஊர் உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க நல்லா இருக்கட்டுன்னு நினைக்கிறத விட அடுத்தவங்க எப்படா நாசமாக போவாங்க அப்படின்னு பொறாமப்படுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்கன்னு அதுலேயே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து பொதுவான கருத்தை தான் சொன்னேன், என்னை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்ல. அது நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நல்லபடியாக நடத்துங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஓகேவா? எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் என்னை பிடிச்சவங்களுக்கும் நான் சொல்கிறேன். Okay, bye friends.